Ardhanareeswarar திருக்கோவிலில் பொறியியல் படித்த மாணவனும் மாணவியும் இறுதி ஆண்டு முடித்ததற்கு பிறகு தரிசிப்பதற்காக சென்றார்கள். காதலர்கள் கரம் பிடித்து நடந்து போன அந்த காட்சிகள் சிசிடிவியில் பதிவாயிருக்கு. தோள் மேலே கை போட்டுட்டு போனது பதிவாயிருக்கு. ஆனால் அந்த yuvarajங்கிற அயோக்கியன் என்ன சொன்னான்? ஒருதலை காதலால் அவன் என்னை சீண்டுகிறான். 5 மணி நேரம் வைத்து சிரவது நாக்கை இழுத்து கத்திரிக்கோளால் கட் பண்ணியிருக்கான். 18 இன்ச்சு அடியில் பின்பக்கத்தில் கடப்பாறை கொண்டு அடித்திருக்கிறான். முகத்தில் இருக்கிற தோள்கள் பிக்கப்பட்டிருக்கு, கத்தியை வச்சு அறுத்து. இந்த பக்கம் முகத்தில் வந்து கடப்பாறை வச்சு ஓங்கி குத்திருக்காங்க. உடம்புல தோள்கள் உரிக்கப்பட்டிருக்கிறது, விரல்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. 5 மணி நேரம் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கான். என்ன பிழை செய்தான் அவன்? தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதி சங்கங்களையும் தடை செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம். இவ்வளவு வன்முறை, இவ்வளவு வக்கர புத்தி ஏன் இவனுக்கு வந்தது? இவன் தான் பெருசா சாதியை காப்பாற்ற போறான். தீரன் சின்னமலை கவுண்டர் பேரங்க வெக்கமல்ல, இவனையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? gokulraj எந்த கம்யூனிட்டி, எந்த சமூகத்தை சேர்ந்தவனோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் எடப்பாடி. சாதி காப்பாற்றுகிறது,
அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு குற்றவாளியை ஒரு அரசு காப்பாத்துதுன்னு சொல்லிட முடியுமா?
காப்பாத்திருக்கா இல்லையா? ஏண்டா கோகுல்ராஜனுடைய காதலித்த பொண்ணு சுவாதி என்ன உன் மாமன் மகளா, இல்லை உன் ஐத்த மகளா, உன் அக்கா மகளா? நான் கேட்கிறேன், yuvaraj போன்ற கொடுமையான இந்த சாதியவாதிகளுக்கு சொல்றேன், அவன் ஜாதியில அவன் ஜாதி மாதிரி பணக்கார வீட்டில் போய் பொண்ணு நடத்தா எப்படா ஏத்துக்கிறியா? பேர்களை பத்தியெல்லாம் இவன் பேரு yuvaraj, அவனோட கூட்டி சேர்ந்தவன் ராக்கெட் ராஜா, இன்னொருத்தன் பந்தல் ராஜா, என்னடா டேய், இன்னொருத்தன் வர்றேன் ராஜ்குமார்னு ஒருத்தன். இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்டவாய அர்ஜுன் சம்பத்
இப்படி குறிப்பிடணுமா?
குறிப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்டா நான் தான் முதவே சொன்னேனே, சுதந்திர தாகத்திற்காக இருங்க.
ஒருமையிலையோ அவமதிக்கிற வகையில வேண்டாம்ல.
இவங்களை என்ன, இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நான் கேட்குறேன், இவங்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுத்துருமா? இவங்கெல்லாம் யார் முதல்ல?
ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல நீங்க முதல் குற்றவாளின்னு இப்போ நீங்க கை காட்டுறீங்க.
ஆமாம்,
அது வந்து ஒரு ஆதாரபூர்வமாக இருந்தால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏங்க ஊருக்கு ஊரு போய், ஏங்க ஆதாரம் வேண்டாங்க, ஊருக்கு ஊரு போய், ஏங்க ஊருக்கு ஊரு போய் கூட்டம் போட்டது யாருங்க?
நீங்க அவங்களோட ஒரு பக்கத்து செயல்பாடுகளை வச்சு, அவங்க ஒரு பக்கத்து செயல்பாடுகளை வச்சு நீங்க இப்படி சொல்.
ஊருக்கு ஊரு போய் கூட்டம் போட்டது யாரு? ஊருக்கு ஊரு போய் சாதியத்தை திரட்டினது யாரு? ஊருக்கு ஊரு நம்மெல்லாம் போய் ஒன்னாகணும்னு சொல்லி திரட்டினவன் யாரு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு MUGIL அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்ட்லி சமூக வலைதளங்களில் ஒரு சில வீடியோஸ் வந்து ரொம்ப பலரால் பகிரப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, இந்த yuvaraj, அதாவது கோகுல்ராஜினுடைய கொலை வழக்கில் கைதாகி தண்டனை பெற்ற அவர் பரோலில் வெளியில் வந்திருக்கிறார் தன்னுடைய குடும்ப ஒரு நிகழ்வுக்காக. அவரை வரவேற்று அவ்வளோ பெரிய வரவேற்புகள், அந்த அவரை வரவேற்று பல்வேறு அந்த கொண்டாட்டம் நிறைந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்திருந்தது. ரொம்ப மாசாக ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தது. அப்படியாப்பட்ட வீடியோக்கள் பார்க்கும் பொழுது எப்படி இருந்தது உங்களுக்கு? அது அந்த நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தண்டனை திருந்துவதற்காகவா அல்லது திரும்பச் செய்வதற்காகவா? இதை கீழமை நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வரை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், எங்களது மூத்தவர்கள் பேரறிவாளன், சாந்தன், சகோதரி நளினி போன்றவர்களெல்லாம் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணமானவர்கள் என்கிற பொய்யான குற்றச்சாட்டில் சுமார் 33 ஆண்டுகள் 34 ஆண்டுகள் சிறையில் இருந்தார்கள். பரோலில் வந்தார்கள். எவருக்காவது தெரியுமா? இவ்வளவு பெரிய ஆடம்பரத்தை தன் இனத்திற்காக, தன் இனத்தை பாதுகாப்பதற்காக 34 ஆண்டுகள் சிறை போராட்டத்தை நடத்தி குற்றவாளிகள் இல்லை என்று எந்த நீதிமன்றம் குற்றவாளி என்று சொன்னதோ அதே நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் குற்றவாளிகள் அல்ல என்று அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். விடுதலை செய்த பிறகாவது ஏதாவது ஆடம்பரங்கள் அல்லது அதனை மீறி ஏதாவது யதார்த்த சந்தோஷங்களை அவர்கள் நடத்தியதுண்டா? முதல்ல இந்த gokulraj மரணத்தில் புதைந்திருக்கிற உண்மைகள் நாம் பேசியிருக்கிறோம். yuvaraj யார் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவன் என்ன செஞ்சான், எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள அந்த சேலத்திலிருந்து கோவை போகிற அந்த பைபாஸ் சாலையில் மஞ்சள்கல்பட்டி என்கிற கிராமத்தை சேர்ந்தவன் தான் இந்த yuvaraj. 2008 மரியாதைக்குரிய தோழர் உ. தனியரசு அவர்களுடைய கட்சியிலே இணைந்தவர். மீண்டும் 2011 அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர். 2012களில் ஈமுக்கோழி பண்ணை என்கிற பரபரப்பாக அந்த காலகட்டத்தில் பேசப்பட்ட ஈமுக்கோழி பண்ணையிலே இவன் தொடங்குகிறான். அதிலே மாபெரும் ஊழலை சுமார் 2 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடத்தியிருக்கிறான். அந்த ஊழல் மோசடியில் ஈடுபட்ட 3 பேருக்கு 2,50,00,000 ரூபாய் தண்டம் விதித்தது நீதிமன்றம். 10 ஆண்டுகள் தண்டனை விதித்திருக்கிறது. எழுத்தாளர் பெருமாள் முருகன் எழுதிய மாதுருப்பாகன் நூல் பின்னணியில் கலவரத்தை தூண்டி பிரச்சனையை உருவாக்கி மேற்கு மாவட்டங்களில் கலைவரத்தை உருவாக்கியவன் இந்த yuvaraj. Karur, Perundurai, Sankagiri, Kumarapalayam, Tiruchengode என காவல் நிலையங்களில் அடிதடிகள், கட்ட பஞ்சாயத்துக்கள், வழிப்பறி செய்தல் போன்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சா? ஒரு சாதிய அடையாளத்திற்காக தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோவிலில் பொறியியல் படித்த மாணவனும் மாணவியும் இறுதி ஆண்டு முடித்ததற்கு பிறகு அர்த்தநாதீஸ்வரர் ஒரு பக்கம் ஆண் உருவமும் இன்னொரு பக்கம் பெண் உருவமும் பொறித்திருக்கிற மிகப்பெரிய திருத்தலம் மலை உச்சியிலே இருக்கிறது. தரிசிப்பதற்காக சென்றார்கள். காதலர்கள் தான், பம்மாத்தி வேலையெல்லாம் வேண்டாம், நண்பன் நட்பு அதெல்லாம் இல்லை, காதலர்கள் தான் காதலித்தார்கள். கடைசி நாளில் இருவரும் பிரிய போகிறோம்.
இல்லை, அதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கிறீங்களா? நீங்கள் உறுதிப்படுத்துறீங்களா?
ஏங்க, காதலர்கள் தானே,
இல்லை அவங்க உறுதிப்படுத்துறத மேற்கோள் காட்டுறீங்களா?
அவர்களே உறுதிப்படுத்தியிருக்கிறாங்களே.
ம்.
காதலர்கள் கரம் பிடித்து நடந்து போன அந்த காட்சிகள் சிசிடிவியில் பதிவாயிருக்கு. தோள் மேலே கை போட்டுக்கிட்டு போனது பதிவாயிருக்கு. ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசியிருக்கிறாங்க, பதிவாயிருக்கு. ஆனால் அந்த yuvarajங்கிற அயோக்கியன் என்ன சொன்னான்? ஒருதலை காதலால் அவன் என்னை சீண்டுகிறான், ஒருதலை பட்சமாக என்னை விரும்புகிறான், என்னை தொந்தரவு செய்கிறான் என்று சொன்னதாக இந்த அயோக்கியன் yuvaraj வந்து சொல்லியிருந்தான். ஆனால் அது நீதிமன்றத்துக்கு வருகிறது. சுவாதி பிறல் சாட்சியாக மாறுகிறார். தீண்டாமை வன்கொடுமை நீதிமன்றத்திலே மதுரை கிளையிலே இந்த வழக்கு தொடங்கப்படுகிறது. நாமக்கல் நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கு பித்தலாட்டங்களுக்கு இடம் கொடுக்கும் வகையில் இருக்கிறது என்பதை அறிந்த கோகுல்ராஜனுடைய தாயார் சாந்தி அவர்கள் உடனடியாக மதுரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு தொடர்கிறார். வழக்கு நடைபெறுகிறது. ஆனால் இந்த வழக்கில் 17 பேர் நீதிமன்றத்திலே சரணடைந்தார்கள். எத்தனை நாள் கழிச்சு? 103 நாட்கள் கழித்து. சரி, இவர்கள் எங்கே இருந்தார்கள்? எந்த ஸ்ரீமதியை படுகொலை செய்தார்களோ, எந்த பள்ளி வன்முறையால் தீக்கிரையாக்கப்பட்டதோ, எந்த பள்ளி நிர்வாகமே தன் பள்ளிக்கு தீ வைத்து கொண்டு வழக்கை முடிப்பதற்கு அல்லது ஸ்ரீமதியினுடைய மரணத்தை மூடி மறைப்பதற்கு திட்டமிட்டு வேலை செய்தார்களோ, அதே பள்ளிக்கூடத்திற்குள் தலைமறைவாக இருந்தவன் தான் இந்த yuvaraj. 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் தேதி 5 மணி நேரம் வைத்து சித்திரவதை, நாக்கை இழுத்து கத்திரிக்கோளால் கட் பண்ணியிருக்கான். 18 இன்ச்சு அடியில் பின்பக்கத்தில் கடப்பாறை கொண்டு அடித்திருக்கிறான். முகத்தில் இருக்கிற தோள்கள் பிக்கப்பட்டிருக்கு, கத்தியை வச்சு அறுத்து. இந்த பக்கம் முகத்தில் வந்து கடப்பாறை வச்சு ஓங்கி குத்திருக்கானுங்க. உடம்புல தோள்கள் உரிக்கப்பட்டிருக்கிறது, விரல்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. 5 மணி நேரம் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கான். என்ன பிழை செய்தான் அவன்? ஒப்புதல் வாக்குமூலம் என்கிற பெயரில் நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று ஆடியோவை ரெக்கார்ட் செய்ய வைத்து, நான் தற்கொலை செய்ய போகிறேன் என்று கடிதத்தை எழுத வச்சு, இவ்வளவு வன்முறை, இவ்வளவு வக்கர புத்தி ஏன் இவனுக்கு வந்தது? இனிமே இவன் தான் பெருசாக சாதியை காப்பாற்ற போகிறான். தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையான் வெக்கமல்ல, இவனையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? தீரன் சின்னமலை என்கிற மாபெரும் மகத்தான போர் மறவர் மேற்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் கொங்கு மண்டலத்தை தன் கைகளுக்குள் வைத்து ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களமாடிய மாபெரும் புரட்சியாளன்.
அந்த புரட்சியாளன் பெயரிலே ஒரு சாதி சங்கத்தை நிறுவுகிறான். நான் தமிழக அரசுக்கு மெத்தப்பணியோடு கேட்டுக்கொள்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதி சங்கங்களையும் தடை செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம். ஏன் சொல்றோம்னா, அதுக்கு நான் பின்னாடி வர்றேன், ஏன் தடை செய்யணும் அப்படிங்கிறத. 120 நாட்கள் அப்படியே வெளியில் உட்காந்துக்கிட்டு தலைமறைவாக இருந்துக்கிட்டு மிரட்டிக்கிட்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு என்ன செய்கிறாங்க? விஷ்ணு பிரியா டிஎஸ்பி நேரம் அவங்க உயிரோடு இருந்திருந்தால் ஒன்று ஏடிஎஸ்பி ஆயிருப்பாங்க அல்லது எஸ்பியாக மாறியிருப்பாங்க. அவங்களும் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். அரசியல் நெருக்கடி அன்னைக்கு அதிமுக ஆண்டு கொண்டிருந்தது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. gokulraj எந்த கம்யூனிட்டி, எந்த சமூகத்தைச் சேர்ந்தவனோ அதே சமூகத்தைச் சேர்ந்தவர் எடப்பாடி. சாதி காப்பாற்றுகிறது. நான் அதெல்லாம் மூடி மறைச்செல்லாம் நம்மளுக்கு பேச தெரியாது, ஓப்பன் தான். ஆகவே எடப்பாடி தலைமையிலான ஆட்சி யுவராஜை பாதுகாக்கிறது. இவ்வளவு மிரட்டல் விடுறான்னா என்ன சாதாரணமா? நீங்கள் நானும் மிரட்டல் விட்டுருவோமா? காவல்துறைக்கோ அரசு இயந்திரத்திற்கோ அதிகார வர்க்கத்துக்கோ நம்ம மிரட்டல் கொடுக்க முடியுமா? கொடுத்தா என்ன ஆகும்?
இல்லை, அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு குற்றவாளியை ஒரு அரசு காப்பாற்றுதுன்னு சொல்லிட முடியுமா?
காப்பாற்றிருக்கா இல்லையா? வழக்கு நிரூபிக்கப்பட்டிருக்குல்ல. நிரூபிக்காம இருந்தால் பிரச்சனை இல்லை. என்ன செய்யறான்? புதிய தலைமுறைக்கு தலைமறைவாக இருந்து கூட திபெத் நடத்துறான். திபெத்தில் வந்து பேசுறான், நேரலையில் பேசுகிறான். ஆமாம், என் சமூகத்து பெண்களை எவனாவது தொட்டால் இது போன்ற சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யுங்கிறான். அவன் இன்னைக்கு இங்கே வந்திருக்கான், அவனுடைய மகளுடைய விழாவிற்கு வந்திருக்கிறான். அந்த மகள் நன்றாக வாழட்டும். அந்த மகள் எந்த தவறையும் செய்யாத பெண்ணு. ஏன்டா yuvaraj, உன் வீட்டில் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது. நடந்தால் நீ என்ன பண்ணியிருப்ப? ரத்தம் கொதிச்சிருக்காது. யோசிச்சு பாருங்க கொஞ்சம் ஒரு கணம். எவ்வளவு சீரழிக்கப்பட்டிருக்கிறான் gokulraj, சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறான். 23ஆம் தேதி கொண்டு போயிட்டாங்க. யார் யாரு? 12 பேர் கொண்ட குழு. தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை கொடி பறக்குது. இதை நான் சொல்லலை, சுவாதிகா சொல்கிறாங்க. சுவாதி தான் சொல்லுது, இந்த மாதிரி இந்த பேரவையிலேருந்து வந்து என்னை மிரட்டினாங்க, அவங்க தான் அவனை கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அந்த பொண்ணு பெருஞ்சாட்சியாக மாறி நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கட்டும். 2015ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி பள்ளிப்பாளையத்திற்கு பக்கத்திலே கிழக்கு தொட்டிப்பாளையம் கிராமத்தில் தண்டவாளத்திலே உடல் வேறு தலைவேறாக கிடந்தது. 24 மணி நேரத்துக்குள்ள 5 மணி நேரம் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை செய்து கிட்டத்தட்ட பல மணி நேரம் அவனை விசாரிக்கிறங்கிற போர்வையில் கொடுமைப்படுத்தி அவன் என்ன மன உளைச்சல் அந்த ஆடியோ பதிவை பேசியிருப்பான், என்ன மன உளைச்சல் அவன் கையெழுத்தை போட்டிருப்பான், அந்த எழுதியிருப்பான். யோசிச்சு பாருங்க நீங்கள். இப்போ எவ்வளவு வக்கிரம புத்தியை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். கழுத்தில் அப்படியே ரவுண்டாக எடுத்து வெட்டிட்டான், சுற்றி வர குறை குறைன்னு அறுத்துருக்கான். என்ன யோசனையில் வெட்டியிருப்பானுங்க அவங்க? ஏன்டா கோகுல்ராஜினுடைய காதலித்த பொண்ணு சுவாதி என்ன உன் மாமன் மகளா, இல்லை உன் ஐத்த மகளா, உன் அக்கா மகளா? நான் கேட்குறேன், yuvaraj போன்ற கொடுமையான இந்த சாதியவாதிகளுக்கு சொல்கிறேன், அவன் ஜாதியில் அவன் ஜாதி மாதிரி பணக்கார வீட்டில் போய் பொண்ணு நடத்தா எப்படா ஏற்றுக்கிறிய? அது நியாயமா? சங்கர், அருண், செந்தில், தங்கத்துரை, சுரேஷ், செல்வகுமார் இவங்க 5 பேரும் விடுதலை ஆக்குறாங்க. குற்றவாளிகள் இல்லை என்று தீர்ப்பு வருகிறது. அதில் 2 பேர் மரணமுற்றிருக்கிறாங்க. 106 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய நீதியரசர் சம்பத்குமார் தலைமையிலான அந்த விசாரணை கமிஷன் மிக தீவிரமாக அலசி ஆராய்ந்தது. yuvaraj, அருண், குமார், சதீஷ், ரஞ்சித்து, செல்வராசு, சந்திரசேகர், அவனுடைய பொண்டாட்டி ஸ்ரீதர் என 10 குற்றவாளிகள் நீதிமன்றத்திலே நிலைநிறுத்தப்பட்டு 10 குற்றவாளிகளுக்கும் தண்டனை, குற்றங்களுக்கு ஏற்ப தண்டனை. இந்த அயோக்கியன் யுவராஜுக்கு 3 ஆயுள் தண்டனை. 5/3/2022 இப்படி ஒரு தீர்ப்பை தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தினுடைய நீதி அரசர்கள் மரியாதைக்குரிய MS Ramesh அவர்களும் ஆனந்த வெங்கடேஷ் அவர்களும் ஒரு முறையான தீர்ப்பை வழங்கினார்கள். சிறைக்கில் இருந்தவன் தானே, பரோல் யார் கொடுக்க சொன்னது?
பரோல் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை தானே. என்னதான் அவங்க தப்பு செய்து கைதியாக இருந்தாலும் கூட, தண்டனைக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னாலும் கூட, அதுவும் ஒரு உரிமை தானே பரோல்.
அடிப்படை. ம் ம் ம்
இப்போ ஜாமீன் எப்படி ஒரு உரிமையோ அது மாதிரி பரோல் கேட்கறது உரிமை.
அது தண்டனைக்கேற்ற உரிமை இருக்குல்ல. இவன் என்ன மாதிரி தண்டனையை செஞ்சுட்டு போயிருக்கான், என்ன மாதிரி குற்றத்தை பண்ணிட்டு போயிருக்கான், இவனுக்கு எப்படிப்பட்ட தண்டனை நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது, கீழமை நீதிமன்றம் உறுதி செய்ததை மேலவை நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறதே. நான் கேட்கிறேன், எங்கள் அண்ணன் பேரறிவாளனுக்கும் சாந்தனுக்கும் இது போன்ற விடுதலையை நீங்கள் கொடுத்தீர்களா? இந்த மாதிரி போக சொன்னீங்களா?
அவங்களும் பரோல்லாம் வந்திருக்காங்கல்ல.
பரோல்ல வந்திருக்காங்க. அண்ணன் சாந்தன் எத்தனை முறை தன் தாயை பார்க்க வேண்டும் என்று கதறினார். இலங்கை தீவில் இருக்கிற என் தாயை பார்க்க வேண்டும் என்று கதறினார். என் பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று கதறினார். ஒரு முறை கூட விடலையே. அப்ப அது ஒரு நீதி, இது ஒரு நீதியா? எப்படி அவர் மட்டும் போக முடியவில்லை? காரணங்கள் இருக்கிறது. தாய் வந்து நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கு, உயிர் போறா, கடைசியா தன் மகனை பார்க்க போறான்னு சொன்னா மனிதனே அடிப்படையில் சரிப்பா போய் பார்த்துட்டு வான்னு பரோல்ல விடலாம். பிள்ளைக்கு காதணி விழா, பிள்ளைக்கு பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்ல அது ஒரு விழான்னா அந்த விழாவுக்கு இவர் போகணும். இது எப்படி அனுமதித்தது நீதிமன்றம்? எனக்கு புரியவே இல்லை. சட்டம் எல்லாருக்கும் பொருந்தும், ஒன்று தானே. அப்போ இது எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பரோலில் கொடுத்தீங்க உச்ச நீதிமன்றம்? சரி, இந்த பூப்புனித நீராட்டு விழாவில் யார் யார் கலந்துருக்கிறது தெரியுமில்ல? பெரிய மகா வித்வான்கள், இந்த தேசத்தை பாதுகாத்தவர்கள், சுதந்திர தாகத்திற்காக தன் குடும்பத்தை இழந்தவர்கள், ஏன் தமிழ் மொழியை காப்பதற்கு தன்னலையை தணலாக்கி கொண்ட குடும்பங்கள், தமிழீழத்தை அங்கீகரிப்பதற்காக தன் குடும்பம் பட்டினியாக கிடந்து உண்ணா நோன்பு இருந்து உயிர் விட்டவர்கள் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற மாபெரும் மகத்தான போராளிகள். பனங்காட்டுப்படை தலைவர் ராக்கெட் ராஜா, பேர்களை பற்றியெல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற பந்தல் ராஜா. எனக்கு புரியவே இல்லை. இவன் பேர் yuvaraj, அவனோட கூட்டி சேர்ந்தவன் ராக்கெட் ராஜா, இன்னொருத்தன் பந்தல் ராஜா. என்னடா டேய், நாடா இல்லை வேற என்னம்மா அது? இவங்கெல்லாம் யாருன்னு பாருங்க. அடுத்து இன்னொருத்தன் வர்றேன், ராஜ்குமார்னு ஒருத்தன். அவன் யாரான்னா வெள்ளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில நிர்வாகி. அடுத்து பாருங்க, இன்னொன்று முக்கியமானது, தேசியமும் தெய்வீகமும் எனது இருக்கண்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பேரறிஞர். தன் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்யாமல் இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல தமிழ் தேசிய தளத்திற்கு உழைத்தவர். சுபாஷ் சந்திரபோஸ் எந்த நோக்கத்திற்காக, எந்த கொள்கைகளுக்காக இந்திய தேசியத்தை விடுதலை பெற வேண்டும் என்று கனவு கண்டாரோ அந்த கனவுகளை தமிழ்நாட்டு வீதிகளிலிருந்து சுமந்து திரிந்தவர். பசும்பொன் திருமகனாருடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிற தேசிய தேவர் பேரவையினுடைய தலைவர் ஒருத்தர்.
இந்த திரைப்படத்துறையிலெல்லாம் திரியிறான் தயாரிப்பாளர் சௌத்ரி தேவரான். அடுத்துதான் முக்கியமானது, இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்டவாய அர்ஜுன் சம்பத்.
இல்லை, இப்படி குறிப்பிடணுமா? இது
குறிப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்டா நான் தான் முதவே சொன்னேனே, சுதந்திர தாகத்திற்காக இருங்க.
ஒருமையிலையோ அவமதிக்கிற வகையில வேண்டாம்ல.
இவங்களை என்ன, இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நான் கேட்குறேன், இவங்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்கணுமாண்ணா? இவங்கெல்லாம் யார் முதல்ல? இவங்களை எதுக்கு மரியாதை?
நீங்க இல்லை தனிப்பட்ட முறையில் அது உங்க விருப்பம்.
நான் என்ன ஏங்க
தனிப்பட்ட முறையில் ஒரு ஊடகத்தில் வந்து பேசும்போது, ஒரு பொதுவெளியில் பேசும்போது அப்படி வேண்டான்றேன் நான்.
நான் சொல்கிறேன், இவங்களுக்கு எதுக்கு மரியாதைன்னு நீங்கள் சொல்லுங்க. என்ன தியாகம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க? இந்த தமிழ் தேசிய தளத்திற்கு ஏதாவது வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்களா? இல்லை தமிழீழ தாயகத்திற்கு ஏதாவது விடுதலைக்காக உழைத்தவங்களா? இல்லை இந்த தமிழ்நாட்டில் புரையோடி கிடக்கிற சாதியத்தை அடியோடு நொறுக்கி விட்டு தமிழ் தேசிய பார்வையில் களம் கண்டவங்களா? இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் இந்த பட்டியெல்லாம் யாரு? நான் சொல்லுகிறேன், இவங்களுக்கெல்லாம் முதல் குற்றவாளி மருத்துவர் ராமதாஸ். மருத்துவர்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. அவர் தான் செஞ்சாரு. தாழ்த்தப்படுத்தப்பட்டோர் அல்லாத இயக்கம் தமிழ்நாடு முழுக்க போய் ஆளுகளை திரட்டினார். அந்த திரட்டின ஆண்டு தான் 2015 இந்த படுகொலை நடக்குது. முதல் குற்றவாளியே ராமதாஸ் தான். ஏன் நான் இதை பகிரங்கப்படுத்துறேன்னு சொன்னா,
இல்லை நீ இல்லை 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 இது வந்து இப்போது நீங்கள் ஒரு சென்சிட்டிவான விஷயத்தில் நீங்கள் முதல் குற்றவாளின்னு இப்போ நீங்கள் கை காட்டுறீங்க.
ஆமா
அது வந்து ஒரு ஆதாரபூர்வமாக இருந்தால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏங்க ஊருக்கு ஊரு போய், ஏங்க ஆதாரம் வேண்டாங்க, ஊருக்கு ஊரு போய், ஏங்க ஊருக்கு ஊரு போய் கூட்டம் போட்டது யாருங்க?
நீங்கள் அவங்களோட ஒரு பக்கத்து செயல்பாடுகளை வச்சு, அவங்க ஒரு பக்கத்து செயல்பாடுகளை வச்சு நீங்கள் இப்படி
ஊருக்கு ஊரு போய் கூட்டம் போட்டது யாரு? ஊருக்கு ஊரு போய் சாதியத்தை திரட்டினது யாரு? ஊருக்கு ஊரு நம்மெல்லாம் போய் ஒன்னாகணும்னு சொல்லி திரட்டினவன் யாரு? அதுவும் யார? பறையர் அல்லாத ஒரு இயக்கம், பள்ளர் அல்லாத இயக்கம், சக்கிலியர் இல்லாத ஒரு இயக்கம். என்ன கொடுமை வக்கர புத்தி மனசுக்குள்ள இருக்குன்னு பாருங்க. இப்ப இதனுடைய பிரதிபலிப்பு தான் இது. நீங்க ஒருங்கிணைச்சிங்க, அவன் பார்த்தான், இந்த சாதிக்கு நம்ம தான் தலைவர்னு முடிவெடுத்தான். எப்படி நம்மளை அடையாளப்படுத்த ஒருத்தனை கொல்லுவோம். சரி, இந்த அயோக்கியம் அத்தனை பேர், இந்த ராக்கெட் ராசா, பந்தல் ராசா, ராஜ்குமார், சௌத்ரி, அர்ஜுன் சம்பத்து போன்ற அயோக்கியம்லாம் போய் கலந்துருக்கிறாங்கன்னு சொன்னால், அவன் அவன் வீட்டில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் போயிருப்பானா? அவன் அவன் குடும்பத்தில் இது போன்ற சம்பவங்கள் கொடூரமாக நடந்திருந்தா கலந்து கொண்டிருப்பானா? அவன் கரத்தை கைப்பிடிச்சு ஓங்கி உயர்ந்து வாழ்கன்னு கோஷம் போட்டிருப்பானா? என்னடா உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் யாரை நீங்கள் வந்து இழிவுபடுத்துகிறீர்கள்?
இதில் இன்னொரு விஷயம் வந்து அப்படி வெளியில் வந்தது, அவங்க சுற்றி இருந்தவங்க மத்தியில் பேசினது, இது எல்லாத்தையும் ஒரு இப்போ இருக்கிற அந்த இளைய சமுதாயம், அந்த சமூகத்தை சேர்ந்த இப்போ என்ன பலர் வந்து அதை ஒரு கொண்டாடுறாங்க, ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு கொண்டாடுறாங்க. இத்தகைய மனநிலை இப்போ இருக்கிற அந்த தலைமுறை மத்தியில் பரவி இருக்கிறது. அதை எப்படி பார்க்குறீங்க?
பள்ளிக்கூடங்களில் நான் ஏற்கனவே சில பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன், பள்ளிக்கூடங்களில் சாதியத்தை வேறறுக்க வேண்டும் என்பதிலே இந்த அரசுகள் தோல்வியில் இருக்கிறது என்பதை இது சுட்டி காட்டுகிறது.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, அன்பார்ந்த அனைத்து சமூகத்தினுடைய பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், அன்போடு சொல்லுவேன், பெருமையோடு சொல்லுகிறேன். ஒரு சமூகத்தில் ஒட்டுமொத்த சமூகத்தையும் நான் குறை சொல்லிட முடியாது. ஒரு சில அயோக்கியங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த சமூகத்துக்கே கெட்ட பேராது. இவனை போன்ற மோசமான அரக்கர்கள், இவனை போன்ற மோசமான கொலைகாரர்கள் என்று பின்னால் உங்கள் குழந்தைகளை நீங்கள் அனுப்பினீர்கள் என்றால் நாளைக்கு உங்கள் குழந்தைகளுக்கும் இது போன்ற தண்டனைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தயவுசெய்து இவன் பின்னால் அணிதிரண்டு உங்கள் பிள்ளைகள் போவதை தடுங்கள். ஒரு தமிழ் தேசிய சிந்தனைக்கு உங்கள் பிள்ளைகளை வளருங்கள். உன் மொழி தமிழ், உன் ஜாதிக்கு ஒரு மொழி கிடையாது. உன் இனத்தை அடையாளப்படுத்துவதற்கு உனக்கு தமிழ் விளங்குகிறது. ஆனால் இது போன்ற அயோக்கியர்களை அடையாளப்படுத்துவதற்கு போய் கோஷம் போடுறான். மீம்ஸை பார்த்தீங்கன்னு வச்சு அது என்ன பாட்டு, பாட்டெல்லாம் போடுறான். தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலேன்னு போடுறான் ஒருத்தன், மன்னவா மன்னவான்னு போடுறான் ஒருத்தன். என்னங்கடா கூத்து, எதை நோக்கி இந்த நாடு செல்கிறது? அப்போ தமிழ்நாடு அரசு இதையெல்லாம் கண்காணி, நான் கேட்குறேன், தமிழ் தேசிய தளத்துக்கு போராடின எங்களையெல்லாம் ஊருக்கு ஊர் போய் தேடினீங்களாடா அயோக்கிய பயல்களா? அந்த சிபிசிஐடி என்னென்னமோ பிரிவு வச்சிருக்கிறீல்ல, ஏன் இவர்களை தேடவில்லை? இவர்களை ஏன் கண்காணிக்கவில்லை? இவர்கள் தான் சமூக விரோத செயல்களில் தமிழ்நாட்டில் முழுக்க இன்றைக்கு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இவ்வளவு சாதிய சம்பவங்கள். நான் போன வாரம் கூட என்ன நடந்துச்சு, கபடி விளையாட்டில் ஒரு மாணவன் தலையில் வெட்டி, கை விரல்களை வெட்டி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் கொண்டு போய் போட்டிருக்கிறான்னு சொன்னால், தென் மாவட்டத்தில் இந்த சௌத்திரி போன்ற ஆட்கள் தென் மாவட்டத்தில் இன்னைக்கு முளைவிட்டிருப்பது இந்த அரசுகள். முதல்ல அந்த சாதிய சங்கங்களை அடியோடு துடைக்கிட வேண்டும். அவங்களுக்கு பதிவு எண் ஏன் கொடுக்குறீங்க? எந்த அடிப்படையில் பதிவெண் கொடுக்குறீங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஊருக்கு ஊர் வேணுங்க என்ன பண்ணுறாங்கன்னா சாதியின் பெயரால்.
இல்லை, அது மாதிரியான அமைப்புகள் வைக்கிறது, சங்கம் அமைக்கிறது அப்படிங்கிறது இந்த சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தானே.
நான் என்ன கேட்குறேன்னா,
இங்கே ஒன்றும் புறம்பாக எதுவும் நடந்துடல.
சரி இப்போ நான் ஒரு சங்கம் அமைச்சுக்கிறேன், ஒத்துக்கிறீங்களா? தமிழர் விடுதலை இயக்கம், தமிழர் விடுதலை படை, தமிழர் மீட்சி படை ஏற்கனவே தடை பண்ணி வச்சிருக்கிறீங்கல்ல, உருவாக்கட்டுமா? சங்கம் தானே, அமைப்பு தானே. அப்போ நாங்கள் தோன்றட்டுமா? தோன்றலாமா? தமிழ்நாட்டில் சட்டத்தில் இடம் இருக்குல்ல? ஆமாம், நீங்கள் சொல்லுவது சரிதான்.
இல்லை, அது தடை செய்யப்பட்டது அப்படின்ற
காந்தியை சுட்டுக் கொன்ன ஆர்எஸ்எஸ்கே இந்த தேசத்தில் தடை இல்லை. ராஜீவ்காந்தியை சுட்டுக் கொன்ற ஆர்எஸ்எஸ்க்கே இந்த நாட்டில் தடை இல்லை. இந்த மாதிரி சாதிய சங்கங்களுக்கு எங்கே நீங்கள் தடை போட போறீங்க? இன்னும் மோசமான சூழலை தமிழ்நாடு சந்திக்க காத்திருக்கிறது. ஊருக்கு ஊர் சாதிய பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கான் எல்லா மாவட்டத்திலையும். இந்த அரசுகள் யாருக்கானதாக இருக்கு? அன்றாடங்காட்சி மக்கள் இன்றைக்கும் அவதியுறுகிற நிலை தமிழ்நாடு. வெட்டுப்படுறான் சார், தென் மாவட்டங்களை வெட்டிக்கிட்டு இருக்கான், வட மாவட்டங்களில் கொளுத்திக்கிட்டு இருக்கான். என்ன நாடு? யாருக்கான ஆட்சி? யார் இதை சரி செய்வது? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சொல்லுகிறேன், தமிழ் தேசிய போராளிகளை கண்காணிப்பதற்கு நீங்கள் சிபிசிஐடியை நியமித்ததை போல நான் கேட்கிறேன், இப்ப இந்த உளவுத்துறை இந்த பூப்புனித நீராட்டு விழாவுக்கு வந்த இந்த சாதி பொறுக்கிகளை எல்லாம் கண்காணிச்சதா இல்லையா?
கண்காணிக்கலன்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா?
சரி, எப்படி கூட விட்டீங்க?
இல்லை, பரோலில் வர்றதுனும் அவங்களும் கண்காணிப்பில் தானே இருப்பாங்க, கண்காணிப்பில் தான் வர்றாங்க, கண்காணிப்பில் தான் இருந்திருக்கிறாங்க.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, பரோல்ல வர்றாங்க, பரோல்ல வர்றான். இல்லை என்ன பண்ணி கிழிச்சிய?
இல்லை, நீங்கள் கண்காணிச்சிங்களான்னு கேட்டீங்கல்ல,
ராக்கெட் ராசா தேடப்படுகிற குற்றவாளியில பிடிச்சிட்டிங்களா?
எது இப்போவா?
ஆமாம்.
ம்.
எத்தனை வழக்குகள் எப்படி சேர விடுறீங்க? பரவாயில்ல, உள்ள சிறையில் இருந்துட்டு வெளியில் வர்றவனுக்கு போய் இவ்வளவு தூரம் இவங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க? கொலை செய்கிறான்னு சொல்கிறீங்களா? நாங்களும் செய்ய போகிறோம், நாங்கள் செஞ்சால் நீ எனக்கு உதவிக்கு வா அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? ஒருவேளை நாங்கள் செஞ்சுட்டு சிறைக்கு வந்தால் எங்களுக்கு பக்கவலமாக இருன்னு சொல்ல வரீங்களா? நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம், எப்படி திட்டமிடுவது என்று தெரியவில்லை சொல்லித்தா என்று கேட்க போனீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். எப்படி இவர்களை கண்காணிக்க தவறுகிறது அரசு? ஒரு பக்கம் தென் மாவட்டங்களில் வெட்டிக்கிட்டே இருக்கான், புல்லட்டு ஓட்டினாங்க இருக்க கையை வெட்டின சமூகம் சார். நான் கேட்குறேன், தெற்கே அவன் வெட்டுறான், மேற்கே இவன் கொல்றான், வடக்கே இன்னொருத்தன் கொன்னுகிட்டு இருக்கான். யாருக்கு புரட்சி வேண்டும்? யார் புரட்சி செய்வது? வெட்டுப்பட்டவன் தான் புரட்சி செய்ய முடியும். அவனையும் காயடிக்கிற வேலையை, அவனையும் மழுங்கடிக்கிற வேலையை செய்திருக்கிறது இந்த அரசு. குடிக்க ஊற்றி கொடுத்துட்டான்ல. அப்ப இந்த yuvaraj போன்ற அயோக்கியர்களை சிறையில் கண்காணிக்குதா இல்லையா? பரோலில் வர்றதுக்கு முன்னாடி அவன் எல்லாருக்கும் தொடர்பு கொண்டு பேசியிருப்பான்ல, நான் வர்றேன், அவசியம் வரணும், கலந்துக்கணும், நீங்கள் எல்லாரும் வந்து என்னை கௌரவப்படுத்தணும், இது என்ன அணுகுமுறை, யார் இத்தனை பேருக்கு சொன்னது கேட்பீங்க. உடனே அவன் பொண்டாடி சொல்லியிருப்போம்.
இல்லை, பரோலில் வர்றதுன்றது சட்ட ரீதியாகவே தகவல் கிடைச்சிருது இல்லைங்க.
எந்த நோக்கத்திற்காக? இல்லை, நான் கேட்குறேன், அர்ஜுன் சம்பத்து யார்? இங்கே தான் ஒன்று விஷயம் இருக்குது. என்னன்னு சொல்லவா? அடுத்து வருகிற தேர்தல் களங்களில் பாரதிய ஜனதா ஒரு திட்டமிட்டு காய் நகர்த்துகிறது என்பது போலத்தான் இது தோன்றுகிறது. என்னன்னா, படப்பை குணாவையே நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கணவங்க, யுவராஜை சேர்க்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
அது நடக்கிறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிடுறதா?
ஏன் நடக்கக்கூடாது? நீ என்ன குற்றவாளிகளே இல்லாத கட்சியா போய் பாஜக?
எந்த கட்சியில தான் குற்றவாளிகள் இல்லை?
எல்லாருக்கும். ஆனால் இப்படி கொடுமையான குற்றவாளிகளை எந்த கட்சியிலையும் சேர்க்க மாட்டாங்களே. 54 வழக்கு, 60 வழக்கு உள்ளவன், 35 வழக்கு உள்ளவன்லாம் எந்த கட்சியிலையும் சேர்க்க மாட்டாங்க. யோசிப்பாங்க சேர்க்கறது. யோசிச்சு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சியில் நிறைய பொறுக்கிகள் இருக்கான், அது வேற. இப்போ இவங்க ஒரு அஜெண்டாவை உருவாக்குறாங்க. வருகிற சட்டமன்றத்துக்குள்ள சாதி ரீதியாக நம்ம ஒன்றிணையணும். அடுத்த சட்டமன்றத்தில் எந்த கட்சியோடு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோமோ அந்த கட்சிகிட்ட இருந்து சீட்டு வாங்கணும். சீட்டு வாங்கிட்டு இந்த களத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை இந்த மண்ணில் விதைக்கணும். இதுதான் இவங்களுடைய நோக்கமே. இந்த சாதியவாதிகளுடைய நோக்கமே அதுதான். அதை அழகாக செதுக்கிக்கிட்டு இருக்க ஆர்எஸ்எஸ். எப்படிங்க பரோலில் வர்றவனுக்கு இவ்வளவு மீம்ஸ், இவ்வளவு ஆர்ப்பரிப்பு, இவ்வளவு என்னம்மா போடுறானுங்க? நான் தான் முதல்ல சொன்னேனே, இவன் என்ன சுதந்திர தாகத்தை மீட்ட தமிழ் தலைவர்களா? அந்த ஊரில் போய் பார்த்தா அவன் குடிக்கிறதுக்கு கஞ்சி இருக்காதுங்க. அவன்லாம் ஒரு தலைவருங்க. வெக்கமா இல்ல? இந்த அரசுகள் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை தெளிவர வரையறுத்து சொல்லணும். திமுக அரசு, அண்ணா திமுக அரசும் இப்படி தான் இருக்கு, திமுகவும் இப்படி தான் இருக்குன்னா அப்போ எதை நோக்கி பயணிப்பது?
ம்.
ஒரு மாற்றம், ஒரு மாற்று அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவை என்பதை தீர்மானித்துக் கொண்டிருக்கிற நிகழ்வாகத்தான் இந்த yuvaraj போன்ற அயோக்கியர்கள் தமிழ்நாட்டிற்குள் இருந்து கொண்டு சௌத்ரி, அர்ஜுன் சம்பத் போன்றவர்களையெல்லாம் உருவாக்கி தமிழகத்தை அழிவுப்பாதை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கு சான்றாகத்தான் அந்த பொண்ணோட பூப்புனித நீராட்டு விழா. நல்லா இருக்கட்டும், அந்த பொண்ணும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும். நான் கேட்குறேன், இப்போ gokulraj குடும்பத்தை யோசிச்சு பாருங்க. அந்த வீட்டில் முதல் பட்டதாரி, பொறியியல் படித்த மாணவர், எவ்வளவு கனவு அவனுக்குள்ளே இருந்திருக்கும். உடனே கேட்பிய, கல்லூரிக்கு தானே போனேன், ஏன்டா காதலிச்சா? காதல் என்பது இயல்பாக வரக்கூடிய, எவனுக்கு காதல் இல்லைன்னு சொல்றீங்க? சாதாரணமாக இருக்கிறவனுக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்தில் வாழுகிற புழுவுக்கும் பூச்சிக்கும் காதல் இருக்கிறது, பூவுக்கு காதல் இருக்கிறது, மனிதனுக்கு வரக்கூடாதா?
இப்போ இந்த விஷயத்தில் அரசு முனைப்பாக இருக்கணும். அண்டு ஒரு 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 மாற்று வர வேண்டும் அப்படின்றது தான் உங்களோட இப்போ பாயிண்ட்டாக இருக்குது இல்லையா?
இந்த அரசு முனைப்பா செயல்படவே படாது.
ம்.
இந்த அரசு யாரையும் பாதுகாக்காது. இந்த அரசு பட்டை தீட்டும், கூர்மையாக்கும். அவன் அரசியலுக்காக, அவனுடைய அரசியல் தன்மைக்காக இன்னும் நிறைய சாதி தலைவர்களை உருவாக்குவதே இந்த திராவிட இயக்கங்களுடைய சித்தாந்தங்கள். அவன் குளிர்காயணும், எல்லாரையும் அவனுக்கு கீழே உட்கார வச்சுக்கிட்டு, ஓட்டா, இந்த உனக்கு இவ்வளவு, இந்த உனக்கு என்னை ஆதரிச்சுக்கோ, உன் பகுதியில் இருக்கிற ஓட்டுகளை எனக்கு வாங்கி. பனங்காட்டுப்படை ராக்கெட் ராஜா இவ்வளவு வழக்குகளை வாங்கி சாதுரியமாக சாதுவாக இந்த மண்ணிலே நடமாடுகிறார் என்றால் சட்டம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எத்தனை கொலைகள்! இன்னும் சொல்ல போனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பனங்காட்டுப்படை என்கிற பெயரில் வேட்பாளர்களை நிறுத்துகிறார். கடந்த முறை பார்த்தோம், அவர்களும் அங்கே 15,000 20,000 வாக்குகளை வாங்குறான் சாதி ரீதியா. அப்ப இந்த வாக்குகள் சாதிக்காக ஓட்டு போடுகிற தன்மை வளர்ந்து வருகிறது, சாதிகளை ஊக்குவிக்கிறது, சாதிய சங்கங்களை வளர்த்து கொண்டே இருக்கிறது. எல்லா சாதியிலையும் எல்லா இடத்துலையும் சங்கம் இருக்கு, எங்கே இல்லை? அனுமதிப்பவர்கள் யார்? என் இனத்திற்கு நான் ஒரு சங்கம் ஆரம்பிச்சா என்னை நீங்கள் கைது பண்றீங்க, என்னை தடை பண்றீங்க, என்னை தூக்கி சிறையில் அடைக்கிறீங்க. ஆனால் சாதிக்கு சங்கம் வைத்தால் எந்த தடையும் இல்லை. அவன் என்ன வேணாலும் பேசலாம். சுதந்திரத்திற்காக போராடியவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கிட்டு அந்த சுதந்திர தாகத்தை மீட்டெடுக்க போராடிய தலைவர்களை ஜாதியாக்கி தமிழ்நாட்டை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிற வேலையை சாதியத்தின் பெயரால் இயங்கக்கூடிய அனைத்து சங்கங்களும், அது எந்த சங்கமா இருக்கட்டும், என்ன உனக்கு சங்கம் எதுக்கு? இந்த மக்களை, இந்த மொழி பேசுகிற மக்களை ஒருங்கிணைக்க விடாமல் பிரித்தாளுகிற சூழ்ச்சியை அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை RSS கும்பல் செய்வதைப் போல அதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிற இயக்கங்களாகத்தான் இந்த சங்கங்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறது. அவனுக்கு இல்ல தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வே செத்து போச்சு.
அது அந்த சங்கங்கள் வச்சிருக்கிறது இப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் அதில் இருக்கிற அந்த சமூக ரீதியாக வச்சிருந்தாலும் தவறு தான் அப்படின்றீங்களா?
ஏன் அடக்கப்பட்ட சமூகத்திலிருந்து சங்கம் வச்சாலும் தப்பு தான் நான் சொல்றேன். தமிழர்களாக ஒன்றிணையுங்கள். அப்படி ஒன்றிணைஞ்சா இங்க இருக்கிற உளவு அமைப்புகள் தோல்வி அடைஞ்சிரும். அவன் எச்சரிக்கையா இருக்கான், நீ பிரிச்சுக்கோ, நீ பிரிச்சுக்கோ, நீ பிரிச்சுக்கோ, எல்லாரையும் பிரிக்க வச்சுட்டான். ஒன்றிணைஞ்சா இவனுக்கு சிக்கல். நீ பிரிஞ்சு கிடந்தா அவனுக்கு நல்லது. ஒருத்தவங்க ஒருத்தர் அடிச்சுக்கோ, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கோ, வழக்க காவல் நிலையம் பார்த்துக்கோ, அந்த வழக்கை நடத்திய இன்ஸ்பெக்டருக்கு பதவி உயர்வு, பணம், காசு எல்லா இடத்துலையும். அப்ப இந்த சங்கங்கள் எதற்காக செயல்படுது? இதுவரை நீங்க சொல்லுங்க உங்க வாயால, ஒரு சாதிய சங்கமாவது என் சமூக மக்களை நான் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதற்கு போராடுகிறேன், இந்த மக்களை நல்வழிப்படுத்துகிறேன், இந்த மக்களை படிப்பதற்கு தூண்டுகிறேன், இந்த மக்களை பணியமர்த்துவதற்கு நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன், மக்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி சம்பாதிக்க வைத்திருக்கிறேன் என்று எந்த சாதி சங்கத்தினுடைய தலைவர்களாவது அறிவித்ததுண்டா? இப்ப யுவராஜுங்கிறவனுக்கு பின்னால் இப்ப ஒரு 500 பேர் கத்துறான். இந்த 500 பேர் என்ன நாளைக்கு கொலையாளிகளா? நான் கேட்கிறேன். வேன் அருவா தூக்க மாட்டான், வேன் கத்தியை தீட்ட மாட்டான். இப்ப எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால், இந்த தேசத்தை குட்டிச்சுவராக்குவதற்கு, தமிழ் தேசிய தளத்தை அடித்து நொறுக்குவதற்கு, தலைவன் பிரபாகரனையும் என் தலைவன் தமிழரசனையும் மூடி மறைப்பதற்கு, இந்த மக்கள் மறப்பதற்கு திட்டமிட்டு காரியத்தை நகர்த்துகிறார்கள். இதுதான் சாதிய சங்கங்களுடைய வெளிப்பாடு. திருப்பியும் சொல்றேன், மேல் ஜாதியில் இருக்கிற சாதி சங்கத்துடைய தலைவன் யாரை பாதுகாக்கிறதுக்கு அந்த அமைப்பு? மேல் ஜாதி மக்களை வந்து இன்னும் மேன்மைப்படுத்தவா? இல்லை மேன்மை ஜாதியில் இருக்கிற படிக்காமல் இருப்பவர்களை படிக்க வைத்து அழகு பார்க்கவா? இல்லை, கீழ் ஜாதியிலே இருக்கிறவனை கேவலப்படுத்துவதற்கு, கீழ் ஜாதியிலே படிக்கிறவனை அவமானப்படுத்துவதற்கு, கீழ் ஜாதியிலே விளையாடுகிறவனை வெட்டுவதற்கு அதுக்கு சங்கம் வச்சிருக்கான். அப்ப இந்த சங்கம் இருந்தான்னா ஒழிச்சானே, இதையே ஒழிக்க முடியல இந்த அரசுகளால. இப்ப எதை நோக்கி நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? இடைநிலை ஜாதிகளுடைய சங்க அமைப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல. எத்தனை சாதிய சங்கங்கள் தமிழ்நாட்டில், ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சங்கம் வச்சிருக்கிறது மட்டும் இல்ல, ஒரு சாதிக்குள்ளே பல சங்கங்கள் இருக்கு. ஒருத்தருக்குள்ள ஒருத்தன் பகைமுறை, நீ பெரியவனா நான் பெரியவனா அந்த சாதிக்கு பார்த்துக்கும், அவனுக்குள்ளே வெட்டுகிற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
இப்போ இந்த யுவராஜினுடைய இப்போ இந்த வழக்கு பரோலில் வந்தது, இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு விரிவான கருத்துக்களை வச்சுருக்கிறீங்க. இதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருவோம். அண்ட் மக்கள் யோசிக்கிட்டு முடிவு பண்ணட்டும். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.